இது சொல்ல வேண்டும் என்றால் 18ஆம் நூற்றாண்டில் அமெரிக்காவிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு அருகே வருகை தந்த ஃபாதர் ஃபிஷ்கிரீன், அவருக்கு பிறகு நாம் செய்த முயற்சி என்றுதான் சொல்ல வேண்டும். அவர் அமெரிக்காவிலிருந்து வந்து யாழ்ப்பாணத்தில் தங்கி சிகிச்சை அளித்துக் கொண்டிருந்த பொழுது அங்கிருந்த மாணவர்களுக்கு எப்படி இதை சொல்லித் தருவது என்று சொல்லி அவர் அவருக்கு தெரிந்த அப்போதிருந்த யாழ்ப்பாண தமிழில் மருத்துவ நூல்களை மொழிபெயர்த்து வைத்தியசாலை ஒன்றை தொடங்கி மாணவர்களுக்கு பயிற்றுவிக்கிறார். பிற்காலத்தில் அது சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகத்திலிருந்து நெல்லையிலிருந்து அந்த பதிப்புகள் வெளிவருகின்றன. அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகள் நடக்கவில்லை. ஆனால் இன்று மிக மிக தரமான உலகத்தரத்தில் நாம் அந்த நூல்களை கொண்டு வந்திருக்கிறோம். அதற்கு மிகப்பெரிய பங்காற்றியவர் திரு சங்கர சரவணன் அவர்கள். அவருக்கு நிச்சயம் தமிழ் கூறும் நல்லுலகம் என்றென்றும் கடமைப்பட்டிருக்கும். நன்றி சொல்வதன் மூலம் இந்த முயற்சி இன்னும் அதிகம் தொடங்க வேண்டும், அதற்கு நிறைய பேர் உழைக்க வேண்டும் என்பதற்காக நான் இதை குறிப்பிடுகிறேன். தனிநபரை பாராட்டுவது ஒரு பக்கம், இதன் மூலம் இன்னும் நாம் செய்ய வேண்டியிருக்கிறது அதிகம் என்று. நிறைய நூல்கள் ஆங்கிலத்திலிருந்து தொழிற்கல்வி நூல்கள், பொறியியல் நூல்கள் நிறைய வர வேண்டும். அதற்கான முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன.